தமிழக மக்களுக்கு வணக்கம். இறந்து போன ஜெயலலிதாவின் பிணம் போன்று பொம்மை செய்து அதன் மீது தேசிய கொடியை போர்த்தி RK நகர் இடைத்தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் செய்ததால் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணியைச் சேர்ந்த மதுசூதனன் போட்டியிடுவதற்கு தேர்தல் கமிஷன் தடை விதித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு காரணம் இந்திய தேசிய கொடியை அவமானம் செய்ததுதான் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி டிடிவி தினகரனின் அணியினர் தேர்தல் கமிஷனிடம் புகார் கொடுத்துள்ளனர். அதன் மீது தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுத்து மதுசூதனன் போட்டியிடுவதற்கு தடை விதித்துள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது உண்மையா என்று UNIVERSE T.V ஆய்வு செய்து வருகிறது. இது பற்றிய உண்மை தகவலை தெரிந்து கொள்வதற்கு UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். RK நகர் இடைத்தேர்தலில் புரட்சித்தலைவி அம்மா அணியின் சார்பில் போட்டியிடும் ops அணியைச் சேர்ந்த மதுசூதனன் இறந்து போன ஜெயலலிதாவின் உருவம் போன்று செய்து அவர் பிணம் போன்று பொம்மை செய்து அதன் மீது தேசிய கொடியை போர்த்தி RK நகர் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் செய்து வந்தார். இது பலரையும் முகம் சுளிக்க வைத்தது. குறிப்பாக பாமக தலைவர் ராமதாஸ் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதோடு டிடிவி தினகரனும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் கமிஷனில் தனது வழக்கறிஞர் மூலம் புகார் கொடுத்துள்ளார். தேர்தல் கமிஷனும் இது தேசிய கொடி அவமதிக்கும் செயல், இதை உடனே நிறுத்த வேண்டும் என்று மதுசூதனனுக்கு கோரியிருந்தது. அதன் பேரில் மதுசூதனனும் தனது வக்கீலை நியமித்து இதற்கு பதில் கொடுத்துள்ளார். எங்களது தொண்டர்கள் இதை தெரியாமல் செய்துவிட்டார்கள், இந்த விவரம் தெரிந்தவுடன் நாங்கள் அந்த பிரச்சாரத்தை நிறுத்திவிட்டோம் என்று தேர்தல் கமிஷனிடம் மதுசூதனன் தகவல் தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வமாகவும் தனது வழக்கறிஞர் மூலம் தெரிவித்துள்ளார். இதன் பேரில் மதுசூதனன் போட்டியிடுவதற்கு தடை விதிக்கப்படுமா என்று பலராலும் ஆர்வமாக எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது பற்றி இன்னும் தேர்தல் கமிஷன் முடிவு செய்யவில்லை. இரண்டு அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்களிடம் இது பற்றி கருத்துக்களை கேட்டு அவர்களது தெளிவை பெற்ற பிறகே தேர்தல் கமிஷன் முடிவெடுக்க உள்ளது. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.